திருப்பத்தூர் மாவட்ட குருசலாப்பட்டு ஊராட்சி பெருமாப்பட்டு ஊராட்சியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் மண்ணின் மைந்தன் எல் கே சுதீஷ் அவர்களின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்களின் ஆலோசனைப்படி திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பெருமாள்பட்டு ஊராட்சி கழக செயலாளர் முருக கவுண்டர், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் சிவக்குமார், பிரதிநிதி மாதையன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தனர். திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர்கள் ரவிச்சந்திரன், திருநாவுக்கரசு முன்னிலை வகித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சரவணன், ஃபயாஸ் பாஷா, மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் மாதேஷ், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் வெங்கடேசன், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகாயராஜ், ஆலங்காயம் ஒன்றிய கழக துணை செயலாளர் ஆனந்தன், திருப்பத்தூர் ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் அரசு, தொண்டரணி செயலாளர் சுரேஷ், ஒன்றிய நெசவாளர் அணி செயலாளர் சுகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் குணபாலன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக மேற்கு பொருளாளர் செவ்வாத்தூர் தேமுக வார்டு உறுப்பினர் ஆகியோர் மற்றும் டேக் கந்திலி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் செவ்வாத்தூர் தேமுதிக வார்டு உறுப்பினர் மாது, கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி ரமேஷ், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் சிலம்பரசன், ஆலங்காயம் ஒன்றிய விவசாய அணி செயலாளர் ராமகிருஷ்ணன், திருப்பத்தூர் ஒன்றிய பிரதிநிதி சிவக்குமார், குருசலாப்பட்டு ஊராட்சி கழக செயலாளர் வேலு, குருசலாப்பட்டு ஊராட்சி துணைத் தலைவர் வாசு, விவசாய அணி செயலாளர் சஞ்சீவி, கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வ லோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கார்த்திக் செல்வம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாகவும், ஆண்டியப்பனூர் ஊராட்சி கழக நிர்வாகிகள் ஞானம் லட்சுமணன், சஞ்சய் வா குமாரி, திருநாவுக்கரசு, குமரேசன், மீட்டூர் ஊராட்சி கழக செயலாளர் தாமோதரன், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருள்மணி, பெருமாப்பட்டு ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் விக்ரமன், அன்பு, தருமன், எல் சரவணன், குமரேசன், சின்னக்குப்பன், முருகேசன், கிளை பொருளாளர் குமார், சுந்தரேசன், நீதி வரதன், திருப்பதி, மாரி, கோபி, இளங்கோ, சாம்ராஜ், ரமேஷ், காத்தவராயன், முருகன், சோமு, தங்கவேல், சிவகுமார், சக்தி, சுதாகர், தமிழரசன், அண்ணாமலை, விநாயகம், சத்யராஜ், மணிவாசன், சசிகுமார், மணிகண்டன், ராஜா, ராஜேஷ், மகி, ராஜேஷ், தேவேந்திரன், பிரபாகரன், மூர்த்தி, பாஸ்கரன், விஜயகாந்த், கிருஷ்ணமூர்த்தி, சிவா, பெருமாப்பட்டு கிளைக்கழக மகளிர் அணி நிர்வாகிகள் அம்சா, தனலட்சுமி, கவிதா, கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.